இரவில் படுத்திருக்கும் போது எழுந்துனா கால்கள் மரத்து போகிறது வந்து சில வைட்டமின் குறைபாடுனால இருக்கலாம். பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லி சில நரம்புக்கு கிடைக்க வேண்டிய வைட்டமின்கள் குறைபாடாக இருந்தால், பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் குறைபாடாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு மத மதப்பு இருக்கும். நடந்தால் சரியாயிடும். பொதுவாக டயபெட்டிக் இண்டிவிஜுவல்ஸ், சுகர் உள்ளவங்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நரம்பு பாதிப்பு அதிகமாக வரும். நரம்பு பாதிப்பும் இரத்த குழாய் பாதிப்பும் அதிகமாக வரதுனால அவங்களுக்கு டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதிங்கிற அந்த கண்டிஷன் இருக்கனால கை கால்களில், கையிலையும் நுனி விரல்களில் வரலாம், கால்கள்லையும் அதாவது ஒரு ஸ்டாக்கிங்ஸ் ஸ்டாக்கிங்ஸ் அண்ட் க்ளவ், நீங்கள் சாக்ஸ் அண்ட் க்ளவ் மாதிரி சாக்ஸு க்ளவ் போட்டால் அந்த இடத்துல அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்களில் உங்களுக்கு மத மதப்பு அதிகமாகிற வாய்ப்பு இருக்குது. அது பெரிபரல் நர்வ்ஸ், அந்த நரம்பினுடைய நுனிப்பகுதி, அது அங்கே தான் சப்ளை கிடைக்காது சரியா. எனவே முதல்ல அங்கே தான் ஆரம்பிக்கும் நரம்பு பாதிப்பு எல்லாமே. இது வந்து பயப்படக்கூடிய கண்டிஷனில் அது முழுதும் குணமாகக்கூடியதான். சுகர் நல்லா கண்ட்ரோலாக இருந்தால் நல்ல இதுவும் கண்ட்ரோலில் இருக்கும். மற்றவங்களுக்கு டயட்ரி, உங்கள் உணவு பழ வழக்க வழங்கல் நல்ல பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கிட்டு சில வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் கொடுத்தா சரியாயிடும்.